Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஈஸியான ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவை பலகாரம். இது மூணே பொருள் வச்சு செஞ்சிடலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவைனா அதில் அரை கப் மைதா எடுத்துக்கிறேங்க. மைதா நான் இன்றைக்கி அரை கப் எடுத்திருக்கேன். ரவை எடுத்த அதே கப்பில் ஜீனி ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. வாசத்துக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் ஊற வச்சிடலாம். நம்ம ரவை சேர்த்துக்கிறேங்க. இதில் மைதாவையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் லைட்டாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். இது பத்து நிமிஷம் ஊறட்டும்.
ஊறட்டும். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ ஒரு தாச்சியில் நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம்.
தாச்சி வச்சுட்டு ஸ்டவ்வில்
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நம்ம
தாச்சி சூடானோன்னா இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம்.
தாச்சி சூடாகிடுச்சு. இப்போ தேவையான எண்ணெய் சேர்த்து
இதை நல்லா பொரிச்செடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க.
எண்ணெய் வந்து சூடாகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சுக்கலாம்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் ஏலக்காய் வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன்.
இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஜீனியும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
ஜீனி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ
உங்களுக்கு மாவு கெட்டியாக இருக்கிறாப்புல இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு எடுத்துக்கிறேங்க.
மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு அரைச்சி
இந்த பதத்துக்கு எடுத்துட்டா நம்ம ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா லைட்டாக
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு லைட்டாக ஊற்றி பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு.
பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து போட்டு எடுத்து சிம்லேயே வச்சு செய்யுங்க.
இனி நம்ம பலகாரம் போட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு
இனி நம்ம போட்டு எடுத்துக்கலாம் பலகாரத்தெல்லாம். ஒன்று ஒன்றா ஊற்றுங்க. ஒன்றை பெரட்டி விட்ட திருப்பி விட்டதுக்கு அப்புறமா இன்னொன்று ஊற்றிக்கிறலாம்.
ஆமாப்பா,
பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு வருது.
ஒன்று மேலே எழுந்து வந்ததுக்கப்புறம் இன்னொன்று நம்ம
இதை திருப்பி போட்டதுக்கு அப்புறமா இன்னொரு பலகாரம் ஊற்றிக்கலாம் நம்ம.
பாருங்க, நல்லா புஸ்ஸுன்னு வருது.
ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஊற்றுங்க, இல்லாட்டினா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம்.
இப்போ அவ்வளோ.
இது கம்மியான டயத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கிறோங்க.
என்ன கருவேப்பிலை
இது நல்லா பொன்னிறமானோன்னே நம்ம எடுத்துக்கிறலாம் இது எல்லாத்தையும். பாருங்கள், நம்மளுக்கு எல்லாம் நல்லா கலர் மாதிரி வருது. இது நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சிடாதீங்க.
அதானே உங்களுக்காக சொன்னேன். பாருங்க, நல்லா புஷ்ஷாக வந்தது பாருங்க.
சிம்மில் வச்சிங்கன்னா கட்டட்டின்னு ஆயிரும்.
நான் வீடியோக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு சாஃப்டாக இருக்குது, பஞ்சாக வரும்.
எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுக்கிறேங்க.
நல்லா சிம்லேயே வச்சு போடுங்க, அப்போ தான் உள்ளே வர நல்லா வெந்து வரும்.
இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க.
பிறகு
இதில் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வாழைப்பழம்லாம் சேர்த்துக்கிடுவாங்க. அதெல்லாம் சேர்த்துக்கிறாதீங்க. இது சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்படி பொன்னிறமாக ஆனதில் எடுத்துருங்க. நீங்கள் இப்படி கலர் மாறினாவே நீங்கள் எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாமே கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிறலாம்.
இதெல்லாம் எடுத்து.
அவ்வளோதான். இது குறைவான நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.